உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தற்பொழுது சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிர் தின வாழ்த்துக்களை மகளிருக்கு தெரிவித்து தற்பொழுது நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மார்ச் எட்டாம் தேதியான இன்று உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இன்றைய தினம் பிங்க் நிற ஆட்டோ சேவை தொடங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனை தொடங்கி வைத்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை நேரு ஸ்டேடியம் விளையாட்டு அரங்கில் குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கிறார். அதில் குறிப்பாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் சார்பில் நூறு மகளிருக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோ, அதாவது பிங்க் நிற ஆட்டோ என்பது வழங்கப்பட இருக்கிறது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் சார்பில் சுய உதவிக்குழு மகளிருக்கான ஐம்பது மின் ஆட்டோக்களும், அதே போல தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் மகளிருக்கான நூறு ஆட்டோக்கள் உட்பட மகளிருக்கு இருநூத்தி ஐம்பது ஆட்டோக்களை கொடியசைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதே போல தமிழ்நாடு காவல்துறையின் சார்பில் நடத்தப்பட இருக்கக்கூடிய மகளிர் அதிரடி படையினர் சாகச நிகழ்ச்சியும் முதலமைச்சர் பார்வையிட இருக்கிறார். மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் அதே போல அவர்களின் சுயதொழிலை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த பிங்க் நிற ஆட்டோ திட்டம் என்பது செயல்படுத்தப்படும் என்று கடந்த நிதியாண்டின் போது அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முதல் சென்னை மாநகராட்சி முழுவதும் இந்த பிங்க் நிற ஆட்டோ என்பது செயல்படும் என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை கையாள பெண் காவல் அதிகாரிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் துவக்கி வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் உரையாற்ற இருப்ப இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இறுதியாக சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புடன் அதே போல நலத்திட்ட உதவிகள், பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான மாநில விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தின விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகியவற்றையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.
சிகப்பு ஆட்டோக்களை பொறுத்தவரை பல்வேறு விதமான
இது போன்ற முன் மாதிரியான திட்டங்கள்.
சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்பொழுது உலக மகளிர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் காட்சியை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த விவரங்களை மகளிர் சுய உதவி குழுவினருக்கு தெரிவிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட முற்றம் மாத இதழ், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு மலர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறையில் செயல்படுத்தப்படும் பல்வேறு நலத்திட்டங்கள், பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம், பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையத்தை எப்படி அணுகுவது, சமூக நலத்துறையின் சார்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் தொடர்பான தகவல்கள் இந்த இளஞ்சிகப்பு ஆட்டோக்களில் வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த தின விழாவில் தற்பொழுது மகளிருக்கான பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து வருகிறார்.
மேலும் இந்த ஆட்டோக்களில் ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. பெண்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடிய இந்த திட்டம் இந்த பெண்களின் வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு தலைமுறை மாற்றத்தையும் உருவாக்க இருக்கின்றது. பெண்களால் முடியாதது எதுவுமே இல்லை. பெண்கள் நினைத்தால் தங்களுடைய வாழ்வையும் தங்களுடைய குடும்பத்தின் வாழ்வையும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பதை நிரூபிக்கும் வகையில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்றைய இளம் சிகப்பு ஆட்டோக்களை ஓட்டிச் செல்வதை பெருமையான தருணமாக இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வரும் வேளையில் சிறப்புமிக்க இந்த திட்டம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நகர்ப்புற சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த மகளிருக்கு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் இரண்டு புள்ளி நான்கு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பது பசுமை ஆட்டோக்களை கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது தொடங்கி வைத்து வருகிறார். அந்த வகையில் இருநூற்றி ஐம்பது பிங்க் நிற ஆட்டோ திட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மற்றும் மாற்றம் துறை சார்பில் ஐம்பது பசுமை ஆட்டோக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கொடியசைத்து தொடங்கி வைத்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தொழிலாளர் வழங்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து ஆட்டோக்களின் இயக்கத்தினை தொடங்கி வைக்கிறார்கள்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நூறு இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் ஐம்பது மின் ஆட்டோக்களையும் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு வழங்கும் விதமாக அதன் இயக்கத்தினையும் தொடங்கி வைத்தார்கள். மேலும் தொழிலாளர் நலத்துறை சார்பில் நூறு ஆட்டோக்களை.
பெண்களின் பாதுகாப்பிற்கான பல்வேறு நவீன வசதிகளுடன் நிறைந்த பிங்க் நிற ஆட்டோ தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் அதனைத் தொடர்ந்து ஐம்பது பசுமை ஆட்டோக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதன் காட்சியை நாம் நேரலையாக பார்த்தோம்.